இறை வழிபாட்டில் கற்பூரம் காட்டுவதற்கு முன்னால் தூபம் காட்டுவதை பார்த்திருப்பீர்கள். அந்த எதற்காக இந்த தூபம் காட்டப்படுகிறது? சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என்று அப்பர் பெருமான் பாடியதை பூஜைகளின் வகைகளில் நாம் தெரிந்து கொண்டிருப்போம். பூஜைகள் முடிந்த பிறகு தூபம் காட்டுவது அவசியம். தூபப் பொருட்களாக சாம்பிராணி, ஊதுபத்தி ஆகியவை உள்ளன. தூபம் என்ற வார்த்தையில் உள்ள தூ என்பதற்கு சகல தோஷங்களையும் நீக்கி என்று பொருள். ப என்பது பரமானந்தம் தருவது. சந்தனம் 7 பங்கு, சாம்பிராணி 6 பங்கு, குங்கிலியம் 5 பங்கு, குங்குமப்பூ 4 பங்கு, கோரைக்கிழங்கு 3 பங்கு, அருகு 2 பங்கு, பச்சை கற்பூரம் 1 பங்கு என்ற முறையில் கலந்து அவற்றை பக்குவப்படுத்தி தூபத்தில் இட்டு காட்டுவதற்கு சீதாரி தூபம் என்று பெயர். இந்த விவரங்களை காரணாகமம் என்ற நூல் விளக்கிச் சொல்கிறது. இந்த தூபத்திலிருந்து வரும் புகை தேவர்களையும் வசீகரிக்கும். மேலும் இப்புகையானது தீய சக்திகளை விரட்டும், செய்வினைகளை நீக்கும், கெட்ட வாடைகளை அகற்றி அந்த இடத்தை நறுமணம் உள்ளதாக ஆக்கும், நோய்க்கிருமிகளை அண்டவிடாமல் விரட்டும், ஜலதோஷல் வராமல் நம்மை காக்கும். இத்தகைய அரிய மருத்துவ குணங்கள் உடைய இத்தகைய தூபம் காட்டும் வழிபாடு என்பது பூஜை முடிந்தவுடன் செய்யப்படும் முக்கியமான நிகழ்ச்சி ஒன்றாகும். இதை நாம் கண்டு உணர்ந்து மனமுருகி உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு இறைவனை வழிபடுவோமாக. ஓம் நமச்சிவாய.